திரும்பி வேதத்தை வாசித்து, இதற்கு தான் கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தை நம் கையில் கொடுத்திருக்கிறார். இது என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. நம்மை படைத்தவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். இங்க பார், இந்த கடிதத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன், இந்த கடிதத்தின்படி நீ நடந்து கொண்டால் இந்த உலகத்தில் நீ நிம்மதியாக வாழலாம் என்று அவரே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அவர் எழுதின கடிதம் தான் இந்த பைபிள். கர்த்தர் மனிதனுக்கு தரும் அன்பின் கடிதம் தான் வேதாகமம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல். ஆவி, ஆத்மா, சரீரம் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இப்பொழுது இந்த நோய்கள், வியாதிகள் எப்படி வருகிறது? பலவீனங்கள், சரீரத்தில் வரக்கூடிய பலவீனங்கள், அதனால் வரும் பாடுகள், இதெல்லாம் எப்படி வருகிறது? ஆவிக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். பொல்லாத ஆவி ஒரு மனிதனை தொடும் பொழுது, சாத்தான் ஒரு மனிதனை துன்பப்படுத்த நினைத்தால் அவனால் அது முடியும் என்பதும், சாத்தான் மனிதனை துன்பப்படுத்துகிறான் என்பதற்கும் ஆதாரமாக யோபு புஸ்தகம் இருக்கிறது. யோபு முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தான் ஒரு மனிதன் மேல் ஆளுகை செய்வான் என்பதும், அவன் வியாதியை கொடுப்பான், அவன் துன்பப்படுத்துவான், எல்லாவித துன்பங்களையும் அவனால் கொடுக்க முடியும் என்பதும் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோபையாவை அவருடைய சொத்துக்களை பறித்தான், அவருடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அழித்தான். அப்பொழுது அவருக்கு பற்றாக்குறை, பஞ்சத்தை, பஞ்சம் என்ற அந்த துன்பத்தை கொடுக்கிறார். செல்வம் அழிகிறது. வியாதியை கொடுத்தான், பிரச்சனைகளை, சண்டைகளை கொடுத்தான். சண்டைகளை எப்படி கொடுத்தான் என்றால், அவன் யோபையாவின் குடும்பத்தினரே யோபையாவை வெறுத்தார்கள். இதற்கு ஆழமாக வேத புஸ்தகத்தை, யோபு புஸ்தகத்தை படித்தால் புரியும். என் வேலைக்காரர்கள் என்னை மதிக்கவில்லை, நான் கூப்பிட்டால் ஏன் என்று கேட்க மாட்டேன் என்கிறார்கள். என் பிள்ளைகள் கூட என்னை என்னை மதிப்பதில்லை, என்னிடம் வந்து பேசுவதில்லை, நான் கூப்பிட்டால் கேட்க மாட்டேன் என்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். யோபு ஐயாவின் மனைவி யோபையாவை கடிந்து கொண்டதை இரண்டாம் அதிகாரத்தில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரது குடும்பமே அவரை பகைத்திருக்கிறது. என் வீட்டில் செய் வேலை செய்கிற வேலைக்காரர்கள் கூட யோபு ஐயாவை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள், மனவேதனைப்படும்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே சண்டை. அதாவது கர்த்தர் கொடுக்கிற மூன்று விதமான தண்டனைகள் பூமிக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னவென்றால் பஞ்சம், பட்டயம், கொள்ளை நோய். இந்த மூன்று விதமான துன்பங்களும் மனிதனுக்கு எல்லா காரிய எல்லா துன்பங்களும் இதற்குள்ள அடங்கும். மூன்று விதமான துன்பங்கள் இப்படிதான் யோபு ஐயாவுக்கு வந்தது. இதிலிருந்து சாத்தான் அவரை ஆளுகை செய்து இப்படி செய்தான் என்பது மிக தெளிவான உண்மையாயிருக்கிறது. யோபு புஸ்தகத்தை ஆராய்ந்திருக்கிற செய்திகள் இதன் தொடர்ச்சியில் இதற்கு முன்பாக வந்திருக்கிறது. அதை பார்த்தும் தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக யோபு ஐயாவை சாத்தான் தொட்டான். பொல்லாத ஆவி ஒரு மனிதனை தொடும் பொழுது அவனுக்குள் துன்பத்தை ஏற்படுத்தும், வியாதியை ஏற்படுத்தும் என்பது தெளிவாக தெரிகிறது. இரண்டு காரணங்களால் மனிதனுக்கு வியாதி வருகிறது. இரண்டு பிரிவுகள் என்று சொல்லலாம். மொத்தமாக ஒரு வியாதி வருகிறது என்றால் இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அந்த மனிதன் செய்கிற பாவம், அவனுடைய ஆத்துமா செய்கிற பாவம், அவனுக்குள் இருக்கிற கெட்ட எண்ணங்களினால் அவன் செய்கிற பாவத்தின் நிமித்தம் அவனுக்கு தண்டனை வருகிறது. இது மாம்சத்திற்குரிய பாவம். அதாவது ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஆசை அதிகமாய் இருக்கிறது. அதனால் அவன் பொய் சொல்லி வியாபாரம் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளலாம். பொய்யை சொல்லி வியாபாரம் செய்து அதிக பணம் சம்பாதிக்கிறான் என்றால் அது மாம்சத்தில் செய்கிற பாவம். அது நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு ஒரு தண்டனையாக ஒரு வியாதியை கொடுக்கிறார். அந்த வியாதி அவனை மிகவும் துன்பப்படுத்துகிறது. அவனால் அவன் பொய் சொல்லியதால், அவன் வாயினால் செய்த பாவத்தினால் கர்த்தர் அவன் வாய்க்கு பாவத்தை, அதாவது அதுக்கு ஒரு நியாய தீர்ப்பை கொடுப்பார். அவன் பேசுவதற்கு கடினப்படும்படியாக தொண்டையிலோ நுரையீரலிலோ பாதிப்புகள் ஏற்படும். இப்படி வாயில் புண்கள் ஏற்படலாம். இப்படி பல் முக்கியமாக பற்கள் பாதிக்கப்படலாம். இப்படி துன்மார்க்கனுடைய செயல்களுக்கு ஏற்ற தண்டனையை கர்த்தர் கொடுப்பார். எந்த அவயவத்தை பயன்படுத்தி பாவம் செய்கிறோமோ அதிலேதான் மனிதனுக்கு தண்டனை வரும். இப்படியாக இருக்கிறது. எல்லா வியாதிகளுக்கும் அது சம்பந்தப்பட்ட அந்த சரீரத்தின் பாகம், அதாவது ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு, பொதுவாக இன்னும் சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால், நம் கண்களில் பாதிப்பு ஏற்பட்டால் நம் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்திருக்கிறோம் என்று பொருளாகிறது. கண்களால் பார்க்க கூடாததை பார்த்திருக்கிறோம், பாவமான காரியங்களை கண்டிருக்கிறோம் என்று பொருள். இப்படியாக பாவம் நமக்கு வருகிறது. நாம் தனி மனிதனாக நம் ஆத்துமா பாவம் செய்து அதனால் தண்டனை வருவது, அது ஒரு விதமான எல்லா வியாதிகளும் அப்படியும் வர வாய்ப்புண்டு. இன்னொரு வாய்ப்பு என்னவென்றால், ஒரு மனிதன் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்திருக்க மாட்டான், எந்த பாவமும் செய்திருக்க மாட்டான், ஆனாலும் கண்களில் பாதிப்புண்டாகும். அது எப்படி என்றால், கண்களுக்குரிய பொல்லாத ஆவிகள் இருக்கிறது. அந்த ஆவியை வணங்கி இருப்பான். கண்களை ஆளுகை செய்யும் பொல்லாத ஆவிகளை இவன் போய், அதுவும் பாவம்தான். ஆனால் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்காமல் கண்களின் ஆவியை வணங்கி இருப்பான். அப்பொழுது அந்த பொல்லாத ஆவிகள் கண்களை ஆளுகை செய்து அவன் கண்களை பாதிக்கப்படும், வியாதியை கொண்டு வரும். கண் பார்வை மங்கலாவது, பலவிதமான கண் நோய்களை கொண்டு வரும். அதிநிமித்தம் வருவது ஆவிக்குறி, ஆவியாக நேரடியாக ஆவியாக வருவது, அதாவது பொல்லாத ஆவியினால் வியாதி வருவது. இப்படி ஒரு மனிதனுக்கு வரும் வியாதிகள், நோய்கள் எல்லாம் இரண்டு விதங்களில் வருகிறது. இதில் மன்னிக்க கூடியது, மனிதனின் இப்படி நோய் வரும் பொழுது பொல்லாத ஆவிகளால் வருகிற நோய்களை அந்த ஆவிகள் அகற்றப்பட்டால் உடனே அந்த கண்கள் குணமடைந்து விடும். கர்த்தர் இப்படி பல நோயாளிகளை அவர் மனித அவதாரத்தில் இருந்த பொழுது பலரை குணப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் கட்டளையிட்டதும் அந்த நோய் மறைந்து ஆஹ் நடக்க முடியாத மனிதன் நடந்து எழுந்து நடப்பான், பார்க்க முடியாத மனிதன் பார்வையடைவான். இப்படியாக பல காரியங்களை செய்திருக்கிறார். ஒன்று தெரிந்து கொள்வோம், பொல்லாத ஆவிகளை வணங்கியும் நோய் வரும், பாவத்தை செய்தும் அதனால் பொல்லாத ஆவி வந்து ஆளுகை செய்து நோயை கொண்டு வரும். மொத்தத்தில் நோய்கள் வருகிறது என்றால் அது பொல்லாதவனின் செயல்தான். சாத்தான் இல்லாமல் எந்த நோயும் வந்து விடாது. ஆனால் நேரடியாக சாத்தானிடம் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது இச்சைக்கு இடம் கொடுத்து அதன் மூலம் அவன் வரலாம். அவனுக்கு இரண்டு வழி இருக்கிறது. இப்படித்தான் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நம் மனிதனிடத்தில் நாம் பலவிதமான நோய்களுக்கு ஆளாகிறோம். அதற்கு ஆளாகாமல் இருப்பது எப்படி, நோய்களிடமிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி என்பதற்கு ஒரே ஒரு சுலபமான வழி உண்டு. அது என்னவென்றால் மனம் திரும்புதல். மனம் திரும்பி வேதத்தை வாசித்து, இதற்கு தான் கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தை நம் கையில் கொடுத்திருக்கிறார். இது என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. நம்மை படைத்தவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். இங்க பார், இந்த கடிதத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன், இந்த கடிதத்தின்படி நீ நடந்து கொண்டால் இந்த உலகத்தில் நீ நிம்மதியாக வாழலாம் என்று அவரே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அவர் எழுதின கடிதம் தான் இந்த பைபிள். கர்த்தர் மனிதனுக்கு தரும் அன்பின் கடிதம் தான் வேதாகமம், பரிசுத்த வேதாகமம். அதை நாம் படித்து அதன்படி வாழும்போது எந்த பாவமும் நமக்குள் இருக்காது. நேரடியான பொல்லாத விக்கிரக ஆராதனையும் நாம் செய்ய போவதில்லை. ஏனென்றால் வேதத்தை வாசிக்கும் போது நமக்கு அது தவறு என்று தெரிந்து நாம் அதை செய்ய போவதில்லை. அப்படி என்றால் இரண்டு வழிகளான பொல்லாத சாத்தான் நம்மை துன்பப்படுத்துகிற இரண்டு வழிகளும் அடைக்கப்பட்டு போகும். அப்பொழுது நம்மால் நிம்மதியாக சமாதானமாக நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும்.
இதுதான் வழி, இப்படிதான் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். தாழ்மையோடு அவர் திருப்பாதம் பணிந்து அவருடைய பரிசுத்த வேதத்தை தினந்தோறும் தாழ்மையோடு வாசித்து கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டு இவ்வுலக வாழ்க்கையை நிம்மதியாக, சந்தோஷமாக, சுலபமாக, சமாதானமாக வாழ்வோம். வேதாகமத்தை படித்து வாழ்வது என்பது கடினமான செயல் அல்ல, மிக மிக சுலபம். வாழ்க்கை சுலபமாகிவிடும், நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். அதாவது ஒரு ஊருக்கு போகிறோம் என்றால், புதியதாக ஒரு வெளிநாட்டுக்கு செல்கிறோம் என்றால் அந்த நாட்டை பற்றி நமக்கு தெரியாது, அந்த நாட்டின் மொழி தெரியாது, அந்த நாட்டிற்கு போகும் பாதை நமக்கு தெரியாது, எந்த இடத்தில் இறங்க வேண்டும், எந்த வழியை செல்ல வேண்டும் என்று நமக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்க அந்த ஊருக்கு போகும்போது நாம் என்ன செய்வோம்? அந்த நாட்டின் மொழி தெரியாததால் நமக்கு ஒன்றும் புரியாது, மிகவும் கஷ்டப்படுவோம், நமக்கு பாடாக இருக்கும், எப்படி போய் சேர போகிறோம் என்ற குழப்பம் இருக்கும், வேதனை இருக்கும், வலி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் நமக்கு தெரிந்தவர், அதாவது அந்த ஊரின் சொந்தக்காரர், நன்றாக அந்த ஊருக்கு சென்று பழக்கப்பட்டவர், அந்த மொழி தெரிந்தவர், எல்லாம் தெரிந்தவர், அந்த ஊரை பற்றி போக்குவரத்து வழி தெரிந்தவர், அப்படிப்பட்டவர் நம் அருகில் நம் கூடவே வந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? அவர் நம்மை வழிநடத்தி சென்றால் நமக்கு எப்படி இருக்கும்? மிக சுலபமாய் இருக்கும். அவர் சொல்லுவார், இந்த இடத்தில் இறங்க வேண்டும், இந்த இடத்தில் டாக்ஸி பிடிக்க வேண்டும், இந்த இடத்தில் ஊருக்கு போக வேண்டும், இந்த இடம் இப்படி இருக்கும், இந்த சூழ்நிலை இப்படி இருக்கும், அவர்கள் என்ன பேசுகிறார்கள், உங்களிடம் என்ன கேட்கிறார்கள் என்று எல்லாவற்றையும் நமக்கு சொல்லிக்கொண்டே வருவார். அதனால் நம் பயணம் மிக சுலபமாய் இருக்கும். நாம் குழப்பம் அடைய மாட்டோம், வேதனை அடைய மாட்டோம், ஒரு தவிப்பு இருக்காது, எதுவும் இருக்காது. சந்தோஷமாய் சமாதானமாய் நாம் சென்று விடுவோம். அது போலதான் நம்மை படைத்த நம் எல்லா வழிகளும், நம் வாழ்க்கையின் எல்லா வழிகளையும் அறிந்தவர், சிறந்த நல்ல வழிகளை அறிந்த நம் தேவன் நம் அருகே உட்கார்ந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதுதான் பரிசுத்த வேதாகமம். அதை எடுத்து நாம் படிக்க ஆரம்பிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உடனே வந்து விடுவார். அவர் வந்து நம் கூடவே இருந்து சொல்லிக் கொடுப்பார். பார், இந்த வசனத்தின் பொருள் இது, இதை நீ இப்படி கடைபிடிக்க வேண்டும், இந்த காலத்திற்கு நான் இப்படி உனக்கு சொல்லி இருக்கிறேன், இப்படிப்பட்ட துன்பம் வரும்போது இது நடக்கும். இது மட்டுமல்ல, இப்படி நாம் தொடர்ந்து ஆதியாகமம் முதல் படிக்க தொடங்கி நாம் படிக்க ஆர்வமாய் ஆரம்பித்தால் பரிசுத்த ஆவியானவர் இன்னும் சில காரியங்களையும் செய்வார். வந்து வேத வசனத்தை போதிப்பது மட்டுமல்ல, சில சம்பவங்களையும் நாம் வாழ்க்கையில் தருவார். இந்த நாளில் நாம் என்ன வேத புத்தகத்தில் எந்த வசனத்தை படிக்க போகிறோமோ அதற்கேற்ற சில அனுபவங்களை கொடுப்பார். அந்த நாளில் ஏற்படும். உதாரணத்திற்கு நாம் இப்பொழுது அஹ் அன்னாள் அம்மா ஜெபித்த சாமுவேலையாவுக்காக ஜெபித்த பிள்ளை இல்லை என்று ஜெபித்த ஜெபத்தை நாம் வாசிக்க போகிறோம். ஒன்னு சாமுவேல் படிக்க போகிறோம் என்றால் ஜெப ஆவி நமக்குள் வரும். நாமும் சில காரியங்களுக்கு ஜெபிப்போம், அது அப்படியே நமக்கு நிறைவேறும், ஆசீர்வாதமாய் இருக்கும், மிகுந்த பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். இப்படியாக நடக்கும். யோபையாவின் புஸ்தகத்தை நாம் படிக்கிறோம் என்றால், யோபையா பட்ட பாடுகள் எல்லாம் படித்து கொண்டு வருகிறோம் என்றால் நம் வாழ்க்கையிலும் பல பாடுகள் பட்டு கொண்டு இருந்திருப்போம். ஆனால் யோபையாவின் வசனத்தை படிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் யோபையாவை எப்படி விடுதலையாக்கினாரோ அதே போல நம் வாழ்க்கையில் நிரந்தரமாக தீராத வியாதி, தீராத பிரச்சனை என்று எது இருக்கிறதோ அதையெல்லாம் நீக்கி போட்டு விடுவார். இப்படி அந்த அனுபவங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் வந்து செயல்படும் பொழுது நன்மைகளாய் நடக்கும். அதை விட்டு விட்டு வேத புத்தகத்தை எங்கிருக்கிறது என்று தெரியாமல் வீட்டில் ஒளித்து வைத்துவிட்டு நம் வாழ்க்கை வாழ்கிறோம் என்று டிவி, செல்போன், லேப்டாப் என்று சுத்தி கொண்டிருந்தால் நம் துன்பங்களை நாமே அனுபவிக்க வேண்டும். அதன் வழியாக பல தீமையான காரியங்கள் நம் வாழ்க்கையில் வந்து பொல்லாத ஆவிகளும் பல அனுபவங்களை கொடுக்கும், பல துன்பங்களை வர வைக்கும், பல பாவங்களை செய்ய வைக்கும், கடைசியில் நம்மை கண்ணீர் விட வைக்கும். பொல்லாத ஆவிகளும் அப்படி செயல்படும். நாம் என்ன தேர்ந்தெடுக்கிறோம் என்பதே நம் கையில் இருக்கிற உரிமையா இருக்கிறது. நன்மையை தேர்ந்தெடுத்து, நல்லவரை தேர்ந்தெடுத்து, நல்லவரின் வார்த்தையை கேட்டு நாம் நன்மை செய்யும் பொழுது நமக்கு எல்லாம் நன்மையாய் நடக்கும். பொல்லாதவன் தீயவன், அவன் பொல்லாதவனின் சொல்லை கேட்டு பொல்லாப்பு செய்தால் நமக்கு பொல்லாப்பு தான் வரும், வேற என்ன வரப்போகிறது? முடிவு நம் கையில் இருக்கிறது, கட்டாயம் இல்லை. எதை வேண்டுமானாலும் நாம் தெரிந்தெடுத்துக் கொள்ளலாம். கர்த்தர் நம்மை படைத்து நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நீ சுதந்திரமாக உன் வாழ்க்கையை நீ முடிவு செய்யலாம். உனக்கு எது வேண்டுமோ அதை நீ தெரிந்தெடு. நான் வேண்டுமோ அவன் வேண்டுமோ அது உன் விருப்பம் என்று சொல்லி இருக்கிறார். நமக்கு முழு உரிமை கொடுத்திருக்கிறார். கர்த்தரின் அன்பை உணர்ந்து ஞானவான்களாய் நடந்து கர்த்தருடைய ஆவிக்கு இடம் கொடுத்து வாழும்போது நல்லவரின் நல்வார்த்தை கேட்டு நன்மை செய்து நன்மையை பெற்றுக்கொண்டு நல்ல உலகம் போய் சேரலாம். பொல்லாதவனின் சொல் கேட்டு பொல்லாப்பு செய்து பொல்லாங்கை அனுபவித்து அக்னி கடலையும் சென்றடையலாம். முடிவு நம் கையில். இப்படியாக ஆவியின் மண்டலம் செயல்படுகிறது. மனிதனுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் மிக சிறந்த படைப்பாக கர்த்தரால் படைக்கப்பட்டவன். ஆனால் மிக தாழ்வான ஒரு நிலைக்கும் நம்மால் செல்ல முடியும், மிக உயர்ந்த நிலைக்கும் நம்மால் செல்ல முடியும். அந்த உரிமையை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்வோம். அவரிடத்தில் நாம் அன்பு கூறுவோம். அவரிடத்தில் அன்பு கூறுவதின் வெளிப்பாடு எப்படி நாம் அன்பு கூறுகிறோம் என்று தெரிந்து கொள்வதென்றால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே. இருபதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்வேன் என்று. அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அவரிடத்தில் உண்மையாய் நாம் அன்பு கூறுகிறோம் என்றால் அதன் வெளிப்பாடு அவருக்கு நாம் கீழ்ப்படிவோம். இல்லை என்றால், நாம் அவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் கர்த்தரை நேசிக்கவில்லை என்று பொருள். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவோம். அவருடைய பரிசுத்த வழிகளை நாம் கற்றுக்கொள்வோம். பரிசுத்தமாய் நடப்போம். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து, ஞானத்தின் ஆவியானவர் நம் இருதயத்திற்குள் பிரவேசித்து அறிவு நம் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும் பொழுது அறிவை நமக்கு தருகிறார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அறிவு, படிப்பறிவு, அனுபவ அறிவு, ஒவ்வொரு காரியத்தையும் நற்காரியங்களை செய்ய தேவையான திறமை, ஸ்கில்ஸ் என்று சொல்வார்கள். இதை எல்லாம் நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துகிறார். கர்த்தரே இவைகளை நமக்கு கொடுக்கிறார். பரத்திலிருந்துதான் நமக்கு ஞானமும் புத்தியும் வருகிறது. கர்த்தர் நம் இருதயத்திற்கு அவருடைய ஞானத்தை கொடுக்கிறார். அதை ஏற்றுக்கொள்கிற நாம் சந்தோஷமாக அவர் தரும் அறிவை பெற்றுக்கொண்டு அதில் சந்தோஷப்படுகிறவர்களாக நாம் இருந்தால், நம் ஆத்துமா களி கூர்ந்தால், அவருடைய அறிவை வெறுக்காமல் அதை ஏற்றுக்கொண்டு அதை மனதால் விரும்பி நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நன்மைகள் நிறைவேறும். அப்படி நாம் செய்யும் பொழுது நல் யோசனை உன்னை பாதுகாக்கும். நல் யோசனை கர்த்தர் நமக்கு தருகிறார். கர்த்தருடைய யோசனையை நாம் ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம், நாம் காப்பாற்றப்படுகிறோம். புத்தி நம்மை பாதுகாக்கிறது. கர்த்தர் தரும் நல் யோசனை நம்மை காப்பாற்றுகிறது. புத்தி நம்மை பாதுகாக்கிறது. நாம் பாதுகாப்பாய் இருப்போம். இதைதான் சற்று நேரத்திற்கு முன்பு நாம் கவனித்தோம். கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது இச்சை, பாவம், மரணம் வராது. இச்சை இல்லாமல் இச்சை அடக்கம் என்பது பத்து கட்டளைகளில் ஒன்றாய் இருக்கிறது. இச்சை கொள்ளாமல் இச்சை அடக்கமாய் நாம் இருக்கும்போது எந்த பாவத்தையும் செய்ய மாட்டோம். பாவம் இல்லாத பொழுது எரி நரகத்திற்கு போக மாட்டோம். அப்படி என்றால் இச்சை அடக்கத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். நாம் நற்குணசாலிகளாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தர் தரும் ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது எது சரி எது தவறு என்பதை புரிந்து சரியானதை மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதற்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். நாம் ஒரு துணி கடைக்கு சென்று ஒரு துணியை வாங்க விரும்புகிறோம். நாம் சென்று பார்க்கும்போது மிகவும் விலை உயர்ந்த ஒரு ட்ரெஸ் இருக்கிறது.
இன்னொன்று கொஞ்சம் விலை குறைவான ஒரு ட்ரெஸ் இருக்கிறது. இரண்டும் நமக்கு பிடித்திருக்கிறது. ஆனாலும் விலை அதிகமான அந்த துணியை வாங்க விரும்புகிறோம். ஏனென்றால் இவ்வளவு விலை அதிகமான துணியை நாம் உடுத்தி கொண்டு சென்றால் அதை பார்க்கிறவர்கள் நம்மை கௌரவமாய் நினைப்பார்கள், பெருமையாய் இருக்கும் என்று நமக்கு தோன்றும். இரண்டும் பிடித்திருக்கிறது என்றாலும் விலை உயர்ந்ததையே நாம் வாங்க விரும்புவோம். அதை வாங்கி உடுத்தினால் நன்றாக இருக்குமே, பார்ப்பவர்கள் நம்மை பெருமையாக மிக கௌரவமாய் இருக்குமே பலர் மத்தியில் என்று தோன்றும். அதாவது இந்த இரண்டு நினைவுகளையும் சற்று கவனமாக கவனித்துக் கொள்வோம். விலை குறைந்த அந்த துணியை வாங்க நம்மிடத்தில் பணம் இருக்கிறது, அதை வாங்கி கொள்ளலாம். விலை அதிகமான துணியை வாங்க வேண்டும் என்றால் கடன் வாங்கிதான் வாங்க வேண்டும். அப்படி இருக்க நாம் எதை முடிவு செய்கிறோம்? கர்த்தருடைய வழி போதும் என்கிற மனம் மிகுந்த ஆதாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு உள்ளதை வைத்து வாங்க வேண்டும், நமக்கு இருப்பதை வைத்து போதும் என்று நினைக்க வேண்டும். இது கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் வழி. இச்சை அடக்கம். நமக்கு இருக்கிற பணத்தை நாம் வாங்க வேண்டும். கடன் வாங்கியாவது அதிக விலை கொடுத்து பெருமையான ஒரு துணியை வாங்க நாம் விரும்பினால் அது பெருமை. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பெருமைக்கு அந்த விலை உயர்ந்த துணியை நாம் வாங்க நினைத்தால் கடன் வாங்கி பெருமையாக அந்த துணியை வாங்கி கொண்டு உடுத்தி கொண்டு போவோம். இப்பொழுது என்ன நடக்கும்? விலை குறைந்த துணியை வாங்கி இருந்தால் அது நம்முடைய பணத்திற்கு போதுமானதாய் இருந்தது, கடன் இருந்திருக்காது. பெருமைக்காக கர்த்தருக்கு விரோதமான இச்சைக்கு இடம் கொடுத்து விலை உயர்ந்த துணியை கடன் வாங்கி நாம் வாங்கியதினால் அந்த துணியை நாம் உடுத்தி இருந்தாலும் அந்த கடன் பாரம் நம்மை நிம்மதியா இருக்க விடாது. கடன் அடைக்க வேண்டும், இவ்வளவு கடன் இருக்கிறதே என்று தோன்றும். இதே போல எல்லா காரியத்திலும் செயல்பட்டால் மிகுந்த கடன் உண்டாகும். இதுதான் சாத்தான் காட்டும் வழி. பெருமையின் ஆவி, பொல்லாத ஆவி, பெருமையை தூண்டுகிறது பொல்லாத ஆவி. இப்படி பெருமைக்காக உடுத்தாமல் பெருமைக்காக சாப்பிடுவது கூட இந்த காலத்தில் பெருமைக்காக, இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன் என்று பெருமையாக சொல்லுவது தவறு, மகா பாவம். பெருமைக்காக சாப்பிடுவது, பெருமைக்காக துணி உடுத்துவது, பெருமைக்காக வீடு கட்டுவது, எல்லாரை விட பெரியதா இருக்க வேண்டும், ஆடம்பரமா இருக்க வேண்டும். எதற்கு? குடியிருப்பதற்கு. மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடு நாம் இருக்க போகிறது கொஞ்ச காலம். அதனால்தான் கர்த்தர் இஸ்ரவேலரை கூடார பண்டிகை கொண்டாட சொன்னார். நாம் கூடாரங்களில் இருப்பது போலதான் கொஞ்ச நாள் வாழ்ந்து விட்டு போக போகிறோம். நாம் கட்டிய வீடு இங்கேயே இருக்கும், நாம் இருக்க மாட்டோம். இறந்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எடுத்து விடுவார்கள், பெயரை கூட சொல்ல மாட்டார்கள். ஏன் இந்த பெருமை? பெருமைக்காக கடன் வாங்கி அதிக கடன் சுமையை சுமந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழாமல் துன்பப்படுவது ஞானமற்ற செயல் அல்லவா?
யோசித்து பார்ப்போம். கர்த்தர் பெரியவர். அவர் நம்மை நல் வழிகளில் நடத்துகிறார். அவர் வழிகள் நமக்கு சமாதானத்தை தரும். நமக்குரிய பணத்தில் நாம் சாப்பிட வேண்டும். நமக்குரிய பொருளை நாம் வாங்க வேண்டும். நமக்கு வசதிக்கு ஏற்ற ஒரு வீட்டில் நாம் குடியிருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது என்ன நடக்கும்? நிம்மதி இருக்கும், கடன் இருக்காது, அடுத்தவர் தொல்லை இருக்காது, நிம்மதியாக இருக்கும். நிம்மதியும் சமாதானமும் தான் மிகப்பெரிய சொத்து. எவ்வளவு கடன் வாங்கி பெரிய வீடுகளை கட்டி அடுத்தவர்களுக்காக வாழ்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மன நிம்மதி இல்லாமல் பிபி டென்ஷன் அதிகமாக வேலை செய்வது, கடன் இருக்கிறதே, சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, அந்த வீட்டில் நிம்மதியாக படுத்து தூங்க கூட முடியாது. இப்படியாக நடக்கிறது. மதியீனமான செயல் அல்லவா? கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். அவருடைய நல் யோசனைகளின்படி நடக்கும் பொழுது நாம் காப்பாற்றப்படுகிறோம். அவருடைய வழிகள் நமக்கு நல்லவைகளாய் இருக்கிறது. அவர் தரும் புத்தி நமக்கு பாதுகாப்பானது. சந்தோஷமும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்திருக்கும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.